ஸ்ரீ சரஸ்வதி பாடல். சத்தியலோகம் ஆளும் வாணி, சதுர்முகன் அன்பு இதயராணி, சதுர்வேதம் கலைகள் தந்த தேவி, சாதனை புரிய வல்லமைத்தா. வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. சின்னஞ்சிறு மழலைக்கு ஞானம் தருவாய், அட பெரியோர்களின் தொழிலுக்கு வளமும் தருவாய். கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கும் எங்கள் தேவியே, அன்னை சரஸ்வதி தேவியே, உனது அருளும் வேண்டுமே. வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. தங்க நிறத்தில் ஜொலித்திடுவாய், எங்கள் மனதில் தங்கிடுவாய். உலகத்துக்கே கருணையின் செல்வம் அல்லவா, முத்தமிழும் பாடிடுவாய், முழுமதியாய் சிரித்திடுவாய். என்னும் எழுத்தையும் எங்களுக்கெல்லாம் கண்ணென அளித்திடுவாய். வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம், தாயே உன்னருளே கிடைத்தாலே இல்லத்தில் ஆனந்தம் ஆனந்தம். வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. உன் அருகில் நான் இருந்தால் என் மனதும் ஆனந்தம், பூஜை செய்து பாடி துதித்தால் இன்னும் ஆனந்தம். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி ஆனந்தம், சரஸ்வதி பூஜை தினத்தில் அருளும் அளித்திடுவாய். 9 நாட்களுமே 9 அலங்காரத்தில் தேவி சரஸ்வதி நமக்கெல்லாம் தரிசனம் தந்திடுவாளே. வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. சின்னஞ்சிறு மழலைக்கு ஞானம் தருவாய், அட பெரியோர்களின் தொழிலுக்கு வளமும் தருவாய். கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கும் எங்கள் தேவியே, அன்னை சரஸ்வதி தேவியே, உனது அருளும் வேண்டுமே. வெள்ளை தாமரை மலரோடு வீணை இசையின் ஒளியோடு கல்வியை அளித்திடும் அன்னை கலை வாணிக்கு இங்கே இணை இல்லை. நன்றி.